வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, இளையராஜாவுடைய மகள் மருத்துவமனையிலிருந்து அடம்பிடித்த பவதாரணி அவங்க நர்ஸிடம் 3 பேரை பற்றி பேசிய இளையராஜா மகள், அந்த வீடியோ இணையதளத்தில் அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. கடைசி நேரத்தில் பவதாரணி அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு இப்போது வெளியாகி உள்ளது. இந்த வீடியோ என்ன செய்தின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவோம். இலங்கை மருத்துவமனையில் அடம்பிடித்த பவதாரணி, நர்ஸிடம் 3 பேரை பற்றி பேசிய இளையராஜா மகள். இளையராஜா மகளும் பாடகியுமான பவதாரணி லங்கா மருத்துவமனையில் அடம்பிடித்த நிலையில் அவருடைய ஆசையை கடைசி ஆசை என்றே தெரியாமல் அவருடைய கணவர் சபரி அவர்கள் நிறைவேற்றியதாக இலங்கையில் உடனிருந்தவர்கள் பேட்டியளித்திருக்காங்க. இது குறித்து பவதாரணி உதவியாளர் சுரேன் லங்காஸ்ரீ ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் கூறியிருப்பது, லங்கா மருத்துவமனையில் பவதாரணிக்கு சற்று உடல்நிலை தேறியதும் அடுத்த நாள் சென்னை செல்ல சபரி நினைத்திருக்கிறார். அவர்களுடன் நானும் மருத்துவமனையிலேயே இருந்தேன். அப்போது அருகே இருந்த ஒரு செவிலியரிடம் பவதாரணி தனது தந்தை 24ஆம் தேதி இலங்கை வருகிறார், அவர் வந்ததும் என்னை பார்க்க வருவார், அப்போது அவரை உங்களை எல்லாம் சந்திக்க வைக்கிறேன் என கூறியதாக என்னிடம் செவிலியர் சொன்னார். அன்றைய தினம்தான் இளையராஜா இலங்கைக்கு இசை கச்சேரிக்காக வந்தாங்க. என் குழந்தை அழைத்து சென்று பவதாரணியிடம் அறிமுகப்படுத்தினேன். என் குழந்தையிடம் நன்றாக பேசினேன். என் குழந்தையை இசை கற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்திருந்தாங்க. நன்றாக பேசிக் கொண்டிருந்த பவதாரணி திடீரென ஏன் அத்தனை வலி வந்தது, உடல்நிலை மோசமானதும் ஏன் என தெரியவில்லை. ஆயுர்வேத மருத்துவத்தில் அவர் நன்றாக குணம் பெறுவார் என்றுதான் நாங்கள் நம்பினோம். இளையராஜா வந்ததிடம் அவரிடம் சொல்லிவிட்டு தனது மனைவியை சென்னைக்கு அழைத்து செல்ல சபரி முடிவெடுத்திருந்தார். ஆனால் பவதாரணிக்கு தான் இறக்கப் போகிறோம் என்பது தெரிந்துவிட்டதா என தெரியவில்லை. பவதாரணி சொன்ன செல்லம் அடம் பிடித்தாங்க. அவங்க தனது கணவரிடம் நான் அப்பாவுடன் இருக்கிறேன், அவர் வந்ததும் அவரை பார்க்க வேண்டும், அவருடைய இசை கச்சேரி முடியும் வரை இலங்கையில் தான் இருக்க வேண்டும் என்றார். இதையடுத்த மனைவியின் ஆசையை மறுக்க முடியாமல் கொழும்புவில் இளையராஜா தங்கியிருந்த ஹோட்டலில் அவரது அறைக்கு பக்கத்தில் ஒரு அறையை புக் செய்தார் சபரி அவர்கள். 24ஆம் தேதி இரவே பவதாரணியை கொழும்பு ஹோட்டல் அறைக்கு அழைத்து சென்றார் சபரி. அதன் பிறகு இளையராஜா தனது கச்சேரிக்கான ஒத்திகையை பார்த்துவிட்டு தனது மகளின் அறைக்கு வந்து 2 மணி நேரம் இருந்தார். அறையில் இருவர் மட்டுமே இருந்தாங்க. அப்போது ஹோம் நர்ஸும் வெளியே காத்திருந்தாங்க. பவதாரணி அடம்பிடித்தது போல அவரது கடைசி ஆசையை சபரி அவர்கள் நிறைவேற்றினார். 25ஆம் தேதி காலை மீண்டும் பவதாரணிக்கு வலி ஆரம்பித்தது, அதிகரித்தது. இளையராஜா பார்த்ததால் அன்றைய தினம் அதிகாலையில் விமானத்தில் சென்னை செல்வதாக இருந்த போதுதான் வலி ஏற்பட்டது. இதையடுத்து பவதாரணி மீண்டும் லங்கா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க. அவருக்கு தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டன. இதையடுத்து எனக்கு சபரி போன் செய்து பவதாரணி இறந்து விட்டாங்க என தெரிவித்தவுடனே உடனடியாக நானும் அந்த இடத்திற்கு சென்று விட்டேன். இளையராஜா வந்தார். தனது மகளை கண்ணீருடன் பார்த்தார். இதையடுத்து பவதாரணியின் உடலை அங்கிருந்து விமான நிலையத்திற்கு கொண்டு செல்லும் பொறுப்பு எனக்கு கொடுக்கப்பட்டது. பவதாரணி தனது தந்தை பற்றியும் தனது சகோதரர் கார்த்திக் யுவன் குறித்தும் அடிக்கடி செவிலியரிடம் கூறியிருந்தார். இவ்வாறு சுரேன் அவர்கள் தெரிவித்திருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.